தன் வினை தன்னை சுடும்ன்ற மாதிரி தான் இப்போ நம்ம நடிகை nayanthara சமீப நாட்களாகவே பல சர்ச்சைகளில் சிக்கிட்டு வராங்க. அதாவது நயன் பற்றிய ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் ஃபுட்டேஜை பயன்படுத்துவது தொடர்பாக அவருக்கும் தனுஷுக்கும் இடையே மோதலும் உருவானது. இந்த விவகாரம் தொடர்பாக dhanush நீதிமன்றத்தில் கூட வழக்கு தொடர்ந்திருந்தார். முக்கியமாக இந்த விஷயத்தில் நயன் மீது தான் முழு தவறும் இருக்கிறது, dhanush மீது இல்லை என்பதுதான் திரைத்துறையில் இருக்கும் பெரும்பாலானவர்களின் கருத்தாகவே இப்போ வரைக்குமே இருது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு சர்ச்சையிலும் சிக்கியிருக்காங்க நம்ம nayanthara. சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் valaipechu குழுவினரை மூன்று குரங்குகள் என்று தரக்குறைவாக பேசியுள்ளார். உயர்ந்த இடத்தில் இருக்கும் ஒரு நடிகை பத்திரிகையாளர்களை இப்படியா பேசுவது என்று பலரும் தங்களது கண்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் அவரது கணவர் vignesh shiva புதுச்சேரிக்கு சென்று அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை விலை பேசியதாகவும் சில நாட்களுக்கு முன்பு ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளை சிக்கி வரும் நம்ம நடிகை nayanthara பற்றிய ஒரு புது தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதன்படி prabhas நடிக்கும் ஒரு படத்துல நயன் ஒரு பாடலுக்கு நடனமாட ஒத்துக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடக்கும் என்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தெரிகிறது. முன்னதாக rajinkanth நடித்த சிவாஜி, சிவகார்த்திகேயன் நடித்த எதிர்நீச்சல் ஆகிய இரண்டு படங்களிலும் ஒரு பாடலுக்கு அவர் நடனம் ஆடியிருந்து கண்டிப்பாக நினைவு கூறத்தக்கதாக தான் இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.